வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் what B L D C motor service பண்ணிகிட்ருக்கோம். இது திருச்சியில் போட்டு கொடுத்தோம். ஒரு ஆற்றுக்கு பக்கத்தில் கிணத்துக்கு போட்டு கொடுத்தோம். மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட மோட்டார். உள்ளே ஃபுல்லாகவே ஃபுல்லாக தண்ணி. மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னா கரை ஓரம் விட்டோம் அப்படின்னா இம்ப்ளர் சுற்றும் போது அந்த கரையோட மண் டஸ்ட்லாம் கொஞ்சம் சேர்ந்து இருக்கும். ஏன்னா போரில் இறங்கும். கிணறுல வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மண் இறங்காது. சென்டரில் விட்டுட்டோம் அப்படின்னா கரை ஓரம் இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. ஒரு ஒயிட் கலரில் இருக்குது தண்ணி ஃபுல்லாக சேரும் சகதியமாகவே. சீல்டு அடி வாங்கி உள்ளே போயிருக்குன்னு நினைக்கிறேன். கழட்டி பார்த்தா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி இருந்தது. ரெண்டு பேரிங் மாற்றி ஆகணும், வாட்டர் சீல்டு ஆயில் சீல்டு மாற்றி ஆகணும். இந்த போர்டு எம்பிபிடி கண்ட்ரோலர் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு தெரியல. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு பேரிங் எல்லாம் மாற்றிட்டு வைண்டிங் செக் பண்ணோம். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போர்டு நல்லா இருக்கா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஃபுல்லாக இப்போ மோட்டாரை பிரித்து பார்த்துட்டு என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் எல்லாமே செக் பண்ணதில் லூப்பிங் ஒர்க் ஆகலை. எடுத்து செக் பண்ணி பார்த்ததில் வைண்டிங் கம்ப்ளைண்ட்டு, வயர் கட்டாகி போயிட்டு இருந்தது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்லீவ் ஃபுல்லாகவே எல்லாம் பேந்து வந்துருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும். கொஞ்சம் கூட இது கிடையாது. நம்ம அதுக்கு ஒரு போலுக்கு மட்டும் அடித்து போட்டோம் அப்படின்னாலும் தண்ணி ப்ரெஷர் வராது, ஆர்பிஎம் கம்மியாயிடும். அதனால் இப்போ வைண்டிங்கை கம்ப்ளீட்டாக பிரித்து எடுத்துகிட்ருக்கோம். ஒரு போல் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எடுத்துகிட்டு வைண்டிங் பண்ணிவிட்டு எப்படி ரொட்டேட் ஆகுது, எந்த அளவுக்கு தண்ணி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். காயில் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக கட்டியாச்சு. கட்டிட்டு அவுட்லெட் எல்லாமே எடுத்தாச்சு. லூப்பிங்கும் சால்ட்ரு பண்ணியாச்சு. பண்ணி எல்லாம் வெளியே கம்ப்ளீட்டாக எடுத்துட்டோம். லூப்பிங் செக் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பேரிங் ஃபிட் பண்ணல. பேரிங் ஃபிட் பண்ணிவிட்டு சென்டர் ஷாஃப்ட் மேக்னெட் இன்சர்ட் பண்ணிவிட்டு மோட்டர் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு பார்ப்போம். மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டிங்காக சென்டர் ஷாஃப்ட் மேக்னெட் இன்சர்ட் பண்ணியாச்சு. ஃபார்வர்டு ரிவர்ஸ் ஓடுதான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறோம். ஆன்டி கிளாக் வைஸில் ப்ராப்பராக ரொட்டேட் ஆகுது. போர்டு வந்து எதுவும் கம்ப்ளைண்ட் வரல. போர்டு நல்லா தான் இருக்குது தண்ணி உள்ளே போனாலும். வைண்டிங் மட்டும் பார்த்தீங்கன்னா அடி வாங்கியிருந்தது. பிரித்து எடுத்துகிட்டு எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இம்ப்ளரு உடஞ்சிருக்கு. இம்ப்ளரு, ஆயில் கேப்பு எல்லாத்தையும் மாற்றிட்டு மோட்டார் எந்த அளவுக்கு தண்ணி பம்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. டெஸ்டிங்காக உள்ளே போட்டிருக்கோம். டைம் அஞ்சு மணி ஆகுது. இப்போது தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா வெயில் ரொம்ப டல்லு, ஈவினிங் வெயிலுன்றதுனால அஞ்சு அஞ்சு டைம் இப்போது இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. ஆனால் டெஸ்டிங் ஓட்டிகிட்டு கஸ்டமருக்கு நம்ம மோட்டரை டெலிவரி கொடுத்துருவோம். ஏன்னா இது அன்னைக்கே ரெடி பண்ண மோட்டாரு. டெஸ்டிங்கும் ஓட்டாமல் இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டெஸ்டிங் ஓட்டி டெலிவரி எல்லாமே பக்காவாக கொடுத்துட்டோம். ஏன்னா இன்ஸ்டாலேஷன் போனதுனால டெஸ்டிங் இன்றைக்கி தான் ஓட்டி கொடுக்குறோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான service charge plus spare, impeller, oil sealed, water sealed, bearing, oil cap எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வருதுன்றது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஓகே, பாய்.